சிறுவன் இனியன் தன் தாத்தா மருதுவிடம் ஒரு சந்தேகம் கேட்டான். தாத்தா, இங்கே அம்மா மார்க்கெட்டில் கரும்பு வாங்கி கேஸ் அடுப்பில் சர்க்கரை பொங்கல் செய்வார்கள். உங்கள் கிராமத்து வீட்டில் கேஸ் அடுப்பு இல்லையே, அங்கே பாட்டி எப்படி பொங்கல் வைப்பார்கள் என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். மருது சிரித்துக்கொண்டே சொன்னார், இனியா, கிராமத்து பொங்கல் ஒரு பெரிய கொண்டாட்டம். அது வயலிலிருந்து தொடங்குகிறது. பொன்னிறமாக விளைந்த நெற்கதிர்களை பெரிய கட்டுகளாக கட்டி அவற்றை சுமந்து கொண்டு களம் நோக்கி வருவோம். களத்தில் பெரிய கற்கள் இருக்கும். அங்கே ஆண்கள் அந்த நெற்கட்டுகளை ஓங்கி அடித்து நெல்லை தனியாக பிரிப்பார்கள். சிதறும் நெல்மணிகள் வைரங்கள் போல தெரிக்கும். பிறகு அந்த நெல்லை மூட்டைகளாக கட்டுவோம் என்றார் மருது. அறுவடை முடிந்ததும் நமக்காக வருடம் முழுவதும் உழைத்த மக்களுக்கு அந்த நெல்லை பகிர்ந்தளிப்போம். நம் முடிவெட்டும் தொழிலாளிக்கும் துணி துவைப்பவர்களுக்கும் முதல் மூட்டைகளை கொடுப்பது நம் பண்பாடு என்று தாத்தா விளக்கினார். மீதமிருக்கும் நெல்லை வீட்டிற்கு கொண்டு வருவோம். உன் பாட்டி மலர் அந்த புது நெல்லை ஒரு பெரிய கல் உரலில் போடுவாள். நீண்ட உலக்கையைக் கொண்டு தக் தக் என்று தாளம் போட்டு இடிப்பாள் என்று தாத்தா பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டார். நெல்லை இடிக்கும்போது தவிடு நீங்கி உள்ளிருந்து பால் போன்ற வெண்மையான பச்சரிசி வெளிவரும். அந்த புது அரிசியின் மணம் வீடே மணக்கும். அந்த அரிசியைத்தான் பொங்கல் வைக்க எடுத்து வைப்பார்கள் என்றார் மருது. பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பே நாங்கள் களிமண்ணால் உருண்டை உருண்டையாகச் செய்து ஐந்து சிறிய தூண்கள் போன்ற அடுப்புகளை தயார் செய்வோம். அதை வெயிலில் காய வைக்கும்போது அது ஒரு சிற்பம் போலவே இருக்கும் என்றார் தாத்தா. நன்கு காய்ந்த அந்த மண் அடுப்புகளுக்கு சுண்ணாம்பு கலந்து வெள்ளை நிறம் பூசுவோம். பிறகு அதன் மேல் அழகான வண்ணங்களை தீட்டுவோம். பாட்டி அந்த அடுப்பை ஒரு மணப்பெண் போல அலங்கரிப்பாள் என்று தாத்தா விவரித்தார். வீடு முழுவதையும் கூட புதுப்பிப்போம். கடற்கரையிலிருந்து கொண்டு வந்த சுண்ணாம்பு சிப்பிகளை வெந்நீரில் ஊற வைத்து மாவாக்கி அதையே பெயிண்டாக பயன்படுத்தி வீடு முழுவதும் வெள்ளையடிப்போம். வீடே மல்லிகை பூ போல வெண்மையாக மாறும் என்றார் தாத்தா. இப்போது சொல் இனியா, திறந்த வெளியில் சூரிய பகவானுக்கு கீழே புதுப்பானையில் புது அரிசியிட்டு பொங்கல் பொங்கி வரும்போது எழும் பொங்கலோ பொங்கல் என்ற சத்தம் கேஸ் அடுப்பில் வருமா என்று தாத்தா கேட்க இனியன் ஆவலோடு நானும் கிராமத்திற்கு வருகிறேன் தாத்தா என்றான். அதிகாலை பொழுது. சூரியன் மெல்ல எட்டி பார்த்தது. தாத்தா மருது தன் பேரன் கவினிடம், கவின், இன்று தமிழர்களின் திருநாளான பொங்கல். வீட்டை சுத்தம் செய்து மங்களமாக தொடங்குவோம் என்றார். இருவரும் உற்சாகமாக தரையை கழுவி சுத்தம் செய்தனர். கவின் தன் பிஞ்சுக்கைகளால் வாசலில் அழகிய பச்சரிசி மாக்கோலத்தை வரைந்தான். வாசலில் பச்சை வாழைக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தாத்தா தென்னை ஓலைகளைக் கொண்டு தோரணங்களை அழகாக பின்னி கட்டினார். தாத்தா, இந்த தோரணங்கள் பார்க்க எவ்வளவு அழகாக ஊசலாடுகின்றன என்று கவின் வியப்புடன் கூறினான். தென்றல் காற்றில் அந்த தோரணங்கள் நடனமாடின.
முற்றம் இப்போது பொங்கல் வைக்க தயாரானது. தாத்தா ஐந்து மண்கட்டிகளை எடுத்து அடுப்பாக வைத்தார். அதன் மேல் ஒரு பெரிய பித்தளை பானையை வைத்தார். அந்த பானையின் கழுத்தில் அழகாக மஞ்சள் கொத்து கட்டப்பட்டிருந்தது. கவின் அதை ஆர்வமாக தொட்டு பார்த்தான். கவின், அடுப்பை எரிய வைக்க உலர்ந்த பனை ஓலைகளை கொண்டு வா என்றார் தாத்தா. கவின் ஓடிச் சென்று காய்ந்த பனை ஓலைகளை எடுத்து வந்தான். தாத்தா அடுப்பில் நெருப்பை மூட்ட பனை ஓலைகள் படபடவென எரிந்து செந்நிறக் கனலை தந்தன. பானையில் பால் பொங்கி வரும் வேளையில் தாத்தா வயலிலிருந்து கொண்டு வந்த புத்தம் புதிய மெல்லினை அரிசியை அள்ளி போட்டார். அதோடு அச்சுவெல்லத்தூள், முந்திரி, திராட்சை மற்றும் மணமணக்கும் நெய்யை சேர்த்தார். இனிப்பான வாசனை ஊரையே தூக்கியது. திடீரென பானையிலிருந்து பால் பொங்கி வழிந்தது. தாத்தா, பொங்கலோ பொங்கல் என்று உரக்க கூவினார். கவினும் தன் கைகளை காற்றில் அசைத்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் குரல் கொடுத்தான். பால் வழிந்து ஓடிய திசை நல்ல சகுனம் என்று தாத்தா புன்னகைத்தார். இனிப்பு பொங்கல் தயாரானதும் தாத்தா மற்றொரு சிறிய பானையில் வெண்பொங்கலையும் சமைத்தார். பட்டு ஆடைகளை அணிந்து கொண்டனர். கவின் பட்டுச் சட்டையில் ஒரு குட்டி இளவரசனைப் போலவே தெரிந்தான். வா கவின், வயலுக்கு சென்று பொங்கல் பூ பறித்து வருவோம் என்று தாத்தா அழைத்தார். இருவரும் பசுமையான வயல்வெளிக்குச் சென்றனர். அங்கே மஞ்சள் நிறத்தில் அழகாக பூத்திருந்த ஆவாரம்பூ மற்றும் சிறுபிள்ளை போன்ற பொங்கல் பூக்களை சேகரித்து வந்தனர். வீட்டு வாசலில் கரும்புகளை சாய்த்து வைத்து பூஜை ஏற்பாடுகள் நடந்தன. தாத்தா தேங்காயை உடைத்து கற்பூரம் ஏற்றி சாம்பிராணி புகையை அலை அலையாக காட்டினார். கவின் கண்கள் மூடி தெய்வத்தையும் சூரியனையும் வணங்கினான். அந்த இடமே தெய்வீக மணம் கமழ்ந்தது. காகம் சாப்பிட்ட பிறகுதான் நாம் சாப்பிட வேண்டும் என்றார் தாத்தா. கவின் ஒரு சிறிய இலையில் பொங்கலை வைத்து மொட்டை மாடியில் வைத்தான். காகங்கள் கரைந்து வந்து உண்டன. பிறகு கவினும் தாத்தாவும் ஒன்றாக அமர்ந்து இனிப்பான பொங்கலைச் சுவைத்தனர். இதுதான் உலகின் மிகச்சிறந்த உணவு தாத்தா என்றான் கவின் மகிழ்ச்சியுடன்.